அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோஸ் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே vlog தான். ஸோ இன்றைக்கி மார்னிங் நாங்கள் ரொம்ப ஏர்லியாக தான் எந்திரிச்சிட்டோம்.
ஃப்ரைடே ஸ்கூல் லீவுங்கிறதுனால அம்மா வீட்டுக்கு வந்திருந்தேன். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஃபலாஃபல் செய்யறதுக்காக அம்மா ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ மொதல் நாள் நைட்டே வெள்ளை கொண்டக்கல்லையை ஊற வச்சு எடுத்து வச்சிருந்தாங்க. ஒரு ஹாஃப் கேஜி பக்கம் இருக்கும் இந்த கொண்டக்கல்லை. ஸோ இந்த ஃபலாஃபல் செய்யும் போது பார்த்தீங்கன்னா வெள்ளை கொண்டக்கல்லையும் செய்யலாம், கருப்பு கொண்டக்கல்லையும் செய்யலாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஃபலாஃபல் செய்யறா இருந்தேன்னா நம்ம வந்து வேக வைக்க தேவையில்லை, எயிட் ஹவர்ஸ் பக்கம் ஊற வச்சா மட்டும் போதும். என்னென்ன இன்கிரீடியன்ட் ஆட் பண்ணிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மல்லி புதினா, தென் இதில் ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு ஆட் பண்ணி ஒரு ஏழு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஹாஃப் கேஜி பக்கம் நம்ம எடுத்து செய்கிறோம்.
இதிலே நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகத்தூள் ஒரு டீஸ்பூன் இதில் ஆட் பண்ணியிருக்கோம்.
மீடியம் சைஸில் ஒரு ஆனியன் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஃபலாஃபல் மட்டும் இல்லைங்க, கேழ்வரகு தோசையும் புதினா சட்னியும் செஞ்சுருந்தாங்க.
நம்ம மூணு பேட்சாக போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதிகமான குவான்டிட்டி இருந்துச்சு. ஸோ அதான் ரொம்ப வெண்ணையாக இராமல் ரொம்ப கொஞ்சம் கோர்ஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இதில் நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணல, காரம் தேவைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாவோட காரமே கரெக்டாக இருந்துச்சு.
ஒருவேளை நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்குறதா காரம் சேர்த்துக்காம
இதே மெத்தட்லேயே ரெடி பண்ணி எடுத்தீங்கன்னா நீங்கள் செஞ்சு கொடுத்தா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. பக்கத்துலேயே நம்ம வந்து மைனஸ் செய்யறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு முட்டை, நாலஞ்சு பல்லு பூண்டு, இதுலேயே நம்ம சன்ஃப்ளவர் ஆயில் ஆட் பண்ணியிருக்கோம். தென் ஒரு டீஸ்பூன் மிளகு ஆட் பண்ணியிருக்கோம். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி ரொம்ப கம்மியான அளவு
சீனி ஒரு டீஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டா போதும்.
இப்போ இதை மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்து வந்துடலாம். ஃபலாஃபல் உங்களுக்கு அழகாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு கிறிஸ்பினஸோட ரொம்ப சாஃப்டாக நல்லா அழகாக வெந்து வந்துடுச்சு.
ஏன் நீங்கள் கருப்பு கொண்டக்கடலை செஞ்சீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை விட அது ரொம்ப நல்லாயிருக்கும்.
டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும்.
அம்மா புதினா சட்னி செஞ்சுருந்தாங்க.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கேழ்வரகு தோசையும் கூடவே புதினா சட்னி. தசீஃபா வந்து சாப்பிட மாட்டா கேழ்வரகு தோசை. ஸோ அவளுக்காக
இட்லி மாவு தோசை இருக்குல்ல, அது செஞ்சுருந்தாங்க. சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. மார்னிங் இந்த மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிட்டாலே ரொம்ப ஆக்டிவாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் மைனஸ் இங்கே ரெடி ஆயிடுச்சு. மைனஸ் ரொம்ப அழகாக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. உங்ககிட்ட ஆலிவ் ஆயில் இருந்தால் கூட ஆட் பண்ணி நீங்கள் வந்து செய்யலாம், ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மைனஸில் உள்ள மைனஸ் பாயிண்ட் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த மைனஸ் நம்ம எடுத்துக்கிட்டாலே ரொம்ப தண்ணி தாகம் அடிக்குங்க. ஏன்னா இதில் நம்ம ஆயில் ஆட் பண்ணி செஞ்சுருக்கோம்ல, ஸோ அதனால தான். ஆனால் நீங்கள் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆக்சுவலி எப்படி ஹெல்த்தியான ரெசிபி செய்யணும்னு நம்ம வீடியோவில் இன்ஷால்லா அப்லோட் பண்ணி விட்றேன்.
எப்பவுமே மைனஸ் செய்யும் போது பாயில் பண்ண எக் வச்சு தான் நாங்கள் செய்வோம். ஸோ இந்த டைம் வந்து இப்படி செஞ்சிட்டோம். நீங்கள் குழந்தைங்களுக்குன்னா கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஹெல்த்தியாக மட்டும் செஞ்சு கொடுங்க, இந்த மாதிரி செஞ்சு கொடுக்க வேணாம். ஃபலாஃபல் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நானும் அண்ணன் ஒய்ஃபும் எல்லாம் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிரியாணிக்காக இன்க்ரீடியன்ட் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம்.
அண்ணன் ஒய்ஃப் வந்து ஆனியன் இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டாங்க.
இன்றைக்கி வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அம்மா செய்கிற மட்டன் பிரியாணியை ஃபுல்லாக நான் எடுத்திருக்கேன், உங்களுக்காக வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தான் ஏர்லி மார்னிங் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக மட்டன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஒரு டூ கேஜி பக்கம் இருக்கும். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி மேரினேட் பண்ணி வைக்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இதில் இன்க்ரீடியன்ட் எல்லாம் ஆட் பண்ணணும். ஸோ அதுக்கு முன்னாடி எப்போவுமே நம்ம வந்து பிரியாணிக்காக ரெடி பண்ணும்போது இந்த மாதிரி ஸ்பைசஸ் ட்ரை ரோஸ்ட் பண்ணி தான் செய்வோம்.
ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கும் நான் என்னென்ன இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணி ட்ரை ரோஸ்ட் பண்ணணும்னு உங்களுக்கு இன்ஷால்லா சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மேரினேட் பண்ணி வைக்கிறதுக்காக வச்சிருந்த மட்டனில் ஒரு ஹாஃப் கேஜி தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சிருக்க ஸ்பைசஸ் எல்லாத்தையும் இந்த மாதிரி பிளெண்ட் பண்ணி எடுத்து வந்திருக்கோம். ஸோ இதில் நம்ம கர்ட் ஆட் பண்ணி தான் எடுத்து வந்திருக்கோம். இதில் நம்ம வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் பக்கம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஆட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நம்ம வந்து தாளிச்சு விடும்போது அதில் கூட நம்ம அந்த கிரேவி ஆட் பண்ணிக்கலாம்.
நம்ம பிரியாணிக்காக ரெடி பண்ண கேர்டோட கன்சிஸ்டன்சி எவ்வளோ ஆட் பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் எம்எல் தான் இருக்கும். பக்கத்துலேயே அண்ணா ஒய்ஃப் வந்து தக்காளி கட் பண்ணிட்டு இருக்காங்க பிரியாணிக்காக. அம்மா வீட்டுக்கு வந்திருக்கும் போது அண்ணா ஒய்ஃபும் தம்பி ஒய்ஃபும் வீட்டில் இருந்தாங்கன்னா கடகடன்னு எல்லா வேலையும் பார்த்துருவாங்க. ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க. ஒர்க்கும் அந்த அளவுக்கு ஹெவியா இருக்காது. பிள்ளைகளை பார்த்துக்க தான் டைம் கரெக்டா இருக்கும். இன்னைக்கு வந்து அம்மா செய்யற பிரியாணி தான்.
ஸோ இன்றைக்கி நம்ம டூ கேஜி மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். ஸோ அதுக்கான ப்ராசஸ் போயிட்டுருக்கு. பிரியாணிக்காக எடுக்கிற சட்டி கொஞ்சம் அகலமாக எடுத்தோன்னா பிரியாணி அடைஞ்சு போகாமல் ரொம்ப அழகாக வெந்து வரும். ஸோ இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா
ஒரு four hundred M L sunflower oil add பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இதில் நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும்
ஆனியனோட குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் கிராம் ஆட் பண்ணியிருக்கோம்.
ஃப்ரை பண்ணுறதுக்காக அத்தா கொஞ்சம் சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நல்லா வாஷ் பண்ணிட்டு அண்ணா ஒய்ஃப் வந்து மசாலா கோட் பண்ணி ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க மேரினேட் பண்ணி வைக்கிறதுக்காக. நான் ரெண்டு கிலோ செய்யறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதுக்கான ப்ராசஸ் தான் இப்போ போயிட்டு இருக்கு.
ஃபஸ்ட்டு நம்ம அரிசியை நல்லா எடுத்து அளந்துட்டு நம்ம தாளிச்சு விட்றப்பயே நம்ம வந்து வாஷ் பண்ணி ஊற வச்சிடணும். ஃபஸ்ட்டு தண்ணியை நல்லா வடிச்சிட்டு ரெண்டாவது தண்ணியை ஊற்றி வச்சிடணும். ஆனியன் பாருங்கள் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நார்மலாக நம்ம செய்கிற மாதிரி தான். நம்ம ஆட் பண்ணியிருக்க ஆனியனை விட நூறு கிராம் கம்மியாக நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணியிருக்கோம். நம்ம ஆட் பண்ணியிருக்க வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்குச்சுன்னா ரொம்ப கம்மியாயிடுங்க. உங்களுக்கு இப்போ பார்க்குறதுக்கு அதிகமான குவான்டிட்டி மாதிரி தெரியும். நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கி வரணும். ஸோ இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இதில் வந்து
ஒரு two hundred M L Udayakrishna ghee add பண்ணியிருக்கேன்.
ஸோ அந்த வீடியோ ஷூட் பண்ண மறந்துட்டேன். நம்ம பிரியாணி செய்யும் போது ரைஸ் பிரான் ஆயிலோ இல்லை சன்ஃப்ளவர் ஆயிலோ வச்சு செய்யும் போது தாங்க பிரியாணியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுலேயே நம்ம கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக என்னென்னு பார்த்தீங்கன்னா உப்பு ஆட் பண்ணி செய்யும் போது ரொம்ப குயிக்காகவே வதங்கிடுங்க. மட்டன் நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருந்தோம். ஸோ இது வந்து ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். மட்டனுங்கிறதுனால உங்களுக்கு விசில் வச்சு தாங்க உங்களுக்கு கரெக்டாக வெந்து வரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா கிரேவிலேயே அவ்வளோ சீக்கிரம் வந்து உங்களுக்கு மட்டன் வெந்து வராதுங்க. நம்ம மட்டனை விசில் வச்சு எடுத்துக்கலாம். இதுலேயே நம்ம உப்பு ஆட் பண்ணி தான் மேரினேட் பண்ணி வச்சிருந்தோம். ஸோ இப்போ வந்து விசில் மட்டும் வைக்கணும். ஒரு ஒரு விசில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் பக்கம் வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். இங்கே பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. அண்ணா ஒய்ஃப் வந்து மல்லி புதினா ஆஞ்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருந்தாங்க. மல்லி புதினா நம்ம பிரியாணியில் ஆட் பண்ணி செய்யும் போது ஒரு நல்ல ஃப்ளேவர் ஒன்று இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ வந்து வெங்காயம் தக்காளிலாம் வதங்கிடுச்சு இல்லையா? இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூனால் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். பெரிய டேபிள் ஸ்பூனால் தான் நான் ஆட் பண்ணி செய்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம அதிகமான குவான்டிட்டி செய்கிறதுனால இஞ்சி பூண்டு பேஸ்ட்னால் கொஞ்சம் கூடுதலாக தாங்க ஆட் பண்ணி செய்யணும். ஸோ அப்போ தாங்க நல்லாயிருக்கும். அதான் கிரேவியில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறோமே, ஏன் மட்டனில் போடுறோன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் வந்து உங்களுக்கு ரொம்ப குயிக்காக குக் ஆகணும்ல.
அதான் இப்போ கொஞ்சமாக நெய் ஊற்றிருக்காங்க அம்மா. நெய்யோட குவான்டிட்டி சமயத்தில் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் தேவைப்படும். ஏன்னா லாஸ்ட்டில் வடித்து செய்கிறதுனால மேலே லாஸ்ட்டில் கொஞ்சமாக ஆட் பண்ணி செய்வோம். இப்போ நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒன்றா நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். கிட்ட காஷ்மீர் சில்லி பவுடர் இருந்துச்சுன்னா அதில் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பக்கம் கூட நீங்கள் ஆட் பண்ணி செய்யலாம். ரொம்ப கலர் நல்லாயிருக்குங்க. இதிலே நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். இதில் நம்ம ஒரு பன்னெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம் பெரிய சைஸில். தென் இதில் வந்து மல்லி இலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக மேலே கார்னிஷ் பண்ணுறதுக்காக நமக்கு வந்து ஆட் பண்ணி செய்வோம். இந்த கிரேவியில் கம்மியாக ஆட் பண்ணிக்கிட்டால் போதும். நம்ம பிரியாணி ஸ்பைசஸ் மிக்சியில் பிளெண்ட் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, ஸோ அதையும் லெமன் வாட்டரையும் அம்மா வந்து கிரேவியில் ஊற்றிட்டாங்க. ஸோ வீடியோ ஷூட் பண்ண நான் மறந்துட்டேன். சுகைனா அழுதுட்டு இருந்தாலா, ஸோ அதனால தான் அரை லெமன் எடுத்து நல்லா ஸ்வீஸ் பண்ணி வச்சிருந்தோம். ஸோ அதையும் ஆட் பண்ணி செஞ்சிட்டாங்க.
ஸோ இந்த பிரியாணிக்கான மெயின் இன்க்ரீடியண்ட்டு பிரியாணி ஸ்பைசஸும் தென் லெமன் வாட்டரும் தான். இது கரெக்டான அளவு ஆட் பண்ணணும். ஸோ பக்கத்துலேயே விசில் வந்துருச்சு. மட்டன் வந்து ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அண்ணன் ஒய்ஃப் வந்து சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்காக மசாலா கோட் பண்ணி ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ லாஸ்ட்டாக இதில் வந்து ஹாஃப் லெமன் ஸ்வீஸ் பண்ணி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. ஸோ இந்த சிக்கன் ஃப்ரையில் வந்து நான் என்ன ஒரு ஹைலைட்டான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு இது ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நம்ம செய்யும் போது ரொம்ப கிறிஸ்பியாக நல்லாயிருக்குங்க சிக்கனு.
இதில் தயிர் பச்சடி ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம்.
மட்டன் வெந்து வந்திருக்கு பாருங்கள். இதை நம்ம கிரேவியில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கிரேவியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா மட்டனை இந்த மாதிரி ஒன் ஒன் ஹார்ஸ் இல்லை டூ ஹார்ஸ் பக்கம் கூட நீங்கள் மேரினேட் பண்ணி வச்சு செய்யலாம். இன்னுமே உங்களுக்கு வந்து ரொம்ப குயிக்காக குக் ஆகிடும். டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. கிரேவியோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கு இல்லைங்க. பிரியாணி கிரேவியோட டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. லெமனோட குவான்டிட்டியை பார்த்து ஆட் பண்ணணும். புளிப்பு தன்மை கொஞ்சம் லைட்டாக தெரியணும், அப்போ தாங்க நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பிரியாணி வடிக்கிறதுக்காக தண்ணி வச்சுருந்தோம். பக்கத்தில் எங்கள் கிரேவியும் குக் ஆகிட்டு இருக்கு. நம்ம வேக வச்சு வச்சுருக்க மட்டன் வந்து இந்த கிரேவியோட கொஞ்சம் ஃபுல்லாக சேர்ந்து நல்லா குக் ஆகி வரணும். ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும். ஸ்டவ்வு வந்து லோ ஃப்ளேமில் தாங்க வச்சு குக் பண்ணணும். ஒர்க் பார்த்துட்டு இருக்கும்போது ரொம்ப தாகமாக இருந்துச்சா, சரி அண்ணன் ஒய்ஃப் வந்து லெமன் ஜூஸ் போட்டிருந்தாங்க. ஸோ அதை எடுத்துக்க சொன்னாங்க. நான், அண்ணன் ஒய்ஃப், அம்மா மூணு பேரும் லெமன் ஜூஸ் குடித்தோம். அப்படியே இங்கே ஒரு பக்கம் கிரேவி ரெடி ஆகிட்டு இருக்கு. பிரியாணினா நம்ம செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த வந்து அரிசியை நம்ம வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிடணும். அதே மாதிரி நம்ம தண்ணி கொதி வைக்க வைக்கிறோம்ல, ஸோ அதுவுமே நல்லா பாயில் ஆன பிறகு தான் நம்ம அரிசியை ஆட் பண்ணி செய்யணும். தண்ணி நல்லா பாயில் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி ஊற வச்சு வச்சிருக்க அரிசியை தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுல்லாக ஆட் பண்ணி விட்டுடலாம். இதில் மெயினாக நீங்கள் வந்து பிரியாணி அரிசி வந்து உங்களுக்கு குழையாமல் இருக்கிறதுக்காக ஆயில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆயில் ஆட் பண்ணி செய்யும் போது பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வருங்க. நம்ம ஃபுல்லாக ஆட் பண்ணிவிட்டு ஒரு நைன்ட்டி பர்சன்ட் குக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம் நம்ம.
பிரியாணி கிரேவியில் வந்து நம்ம ஆல்ரெடி உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ வடித்து செய்கிறதுனால நம்ம இந்த பிரியாணி அரிசிக்கு நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி டயத்தில் நம்ம ஆட் பண்ணி செய்யும் போது தான் நமக்கு வந்து அந்த பிரியாணி அரிசி வந்து உப்பு ஏறுங்க. இங்கே கிச்சனுக்கு கசீஃபாவும் ஜுகைனாவும் அஸ்லினாவும் விளையாடிட்டு இருந்துச்சு. வந்து கசீஃபா வீட்டில் இருந்தால் டைம் போகிறதே தெரியாதுங்க. புள்ள கூட நல்லா விளையாடிட்டு இருப்பா. அஸ்லினாவும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தா ஜுகைனா வந்திருந்தான்னு சொல்லிட்டு. வடித்த பிரியாணி கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டி தான் நம்ம செய்கிறோம். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா டைம் ரொம்ப எடுக்கும். நெக்ஸ்ட்டு பிரியாணி ஒரு நைன்ட்டி பர்சன்ட் குக் பண்ணி எடுத்துடலாம். பிரியாணி அரிசியை இந்த மாதிரி வடித்து எடுத்துடலாம். அதாவது மட்டன் வாங்கினா சாட்டிஸ்ஃபிகேஷனே இருக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா முள் தாங்க அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த டைம் அத்தா வந்து மட்டன் வாங்கிட்டு வந்திருக்கும் போது ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. பெரிய பெரிய பீஸாகவும் போட்டு கொடுத்துருந்தாங்க. முள் அதிகமாக இல்லைங்க, நல்லா இருந்துச்சு ரொம்ப. பிரியாணினா செஞ்சால் இந்த மாதிரி இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு வந்து கெஸ்ட்டு வராங்க. ஸோ அதனால தான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக செஞ்சிகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி சில பல வேலைகள் போயிட்டு இருந்துச்சு. ஒர்க் கொஞ்சம் அதிகமாக இருந்தனால ப்ரேயர் கூட போக முடியலங்க. நாங்கள் வீட்டிலே தான் தொழுதுக்கிட்டோம். இப்போ இந்த கிரேவி ரெடி ஆயிடுச்சுல்ல, இந்த கிரேவி இந்த மாதிரி மட்டன் பீஸ் மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு கிரேவியை ஒரு கோப்பையில் தனியாக எடுத்துக்கிட்டாங்க. கொஞ்சமாக இதில் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி மட்டனையும் கிரேவியும் தனியாக எடுத்து நம்ம செய்யும் போது ரெண்டு லேயராக ஆட் பண்ணி நம்ம வந்து வடித்த பிரியாணி அரிசியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பிரியாணி வடித்து கட்டும் போது நம்மளோட கன்வீனியன்ட் தான். நம்ம எந்த மாதிரி வேணாலும் செய்யலாம். ஆனால் பிரியாணியோட மசாலா, பிரியாணியோட கிரேவி எல்லாமே ஃபுல்லாக மிக்ஸ் ஆகி வரணும். இந்த மாதிரி கோப்பையிலையும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டாங்க அம்மா. லாஸ்ட்டாக இந்த கிரேவியை கொஞ்சம் மேலே ஊற்றிக்கலாம்ல, ஸோ அதுக்காக தான். ஒருவேளை நீங்கள் மட்டன் பிரியாணி செஞ்சிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு லேயராக போட்டுட்டு மேலே வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பரப்பி விட்டுட்டு அதில் அம்மா வந்து மட்டன் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டாங்க. இதுக்கு முன்னாடினா பிரியாணி செய்யும் போது பார்த்திங்கன்னா மட்டன் பிரியாணியாக இருந்தாலும் சரி, சிக்கன் பிரியாணியாக இருந்தாலும் சரி, டேரெக்டாக ஆட் பண்ணி தான் செய்வாங்க. ஸோ இந்த டைம் வந்து மேரினேட் பண்ணி செய்கிறாங்க. ஏன்னா டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருக்குமா, ஃப்ளேவர் எல்லாம் உள்ளே இறங்கி மட்டன் நல்லா ஜூஸியாக ரொம்ப நல்லா வெந்து வந்திருக்குங்க. ஒரு நல்ல ட்ரிக் தான், இதுவும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. லாஸ்ட்டாக அந்த செகண்ட் பேட்சையும் ஆட் பண்ணிக்கிட்டாங்க. எப்போவுமே நம்ம ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்யும் போது நமக்கே சாப்பிட்றதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்க. அப்புறம் நம்ம அரிசி வடித்த தண்ணி இருக்குல்ல, அது வந்து பிரியாணி அரிசி வடித்த தண்ணி, அது வந்து ஒரு ரெண்டு கப் ஆட் பண்ணிக்கிட்டாங்க. அப்புறம் இந்த மாதிரி ஒரு மரக்கரண்டியால் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி ஃபுல்லாக ஹோல் போட்டுக்கிட்டு இந்த மாதிரி ஹோல் போட்டு நம்ம செய்யும் போது உள்ளே கீ ஆட் பண்ணிக்கணும். அப்போ உங்களுக்கு அடி பிடிக்காம அந்த கீயோட ஃப்ளேவர்னால் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா கீ வந்து நல்லா உருகி இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம கிளாஸில் ஊற்றி ஃபுல் பக்கமும் ஊற்றியாச்சு. எல்லா ஹோல்லையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுல்லாக ஊற்றி விட்டாச்சு. ஸோ உங்களுக்கு பார்க்கும்போது எண்ணெய் ஊற்றுற மாதிரி தெரியும், ஆனால் கீ தான் நம்ம ஆட் பண்ணி செஞ்சுருக்கோம். லாஸ்ட்டாக இதில் நம்ம வந்து orange colour food colour add பண்ணியிருக்கோம். ரொம்ப கம்மியான குவான்டிட்டி தான் கலர் ஆட் பண்ணியிருக்கோம் ஃபுட் கலர். நீங்கள் வேணால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக இதில் கொஞ்சமாக மல்லி இலை ஆட் பண்ணி கார்னிஷ் பண்ணிடலாம். பாருங்கள் இப்போ எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இன்னொன்று என்னென்னா நம்ம கலர் ஆட் பண்ணாமல் செஞ்சாலும் இந்த பிரியாணியோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா கிரேவி வந்து ரொம்ப கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வெந்து வந்துருந்துச்சு.
டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அப்படியே மேலே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கீ லைட்டாக ஆட் பண்ணிக்கிட்டாங்க. இந்த மாதிரி லாஸ்ட்டாக கீ ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபாயில் வச்சு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிடணும். கொஞ்சம் கூட கேப்பே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நம்ம க்ளோஸ் பண்ணி ஒரு லிட்டை போட்டு டைட்டாக மூடி வச்சிடலாம். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி அடியில் ஒரு தட்டு வச்சுட்டு அதில் அந்த தட்டு ஹீட் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம பிரியாணி சட்டியை வைக்கணும். இல்லைன்னா பிரியாணி உங்களுக்கு அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே வெயிட் வச்சிடலாம். அரிசி வடித்த தண்ணி இருக்குல்ல, ஸோ அதை நம்ம வந்து வச்சுருக்கோம். இருபது நிமிஷம் சிம்லேயே இருக்கட்டும், உங்களுக்கு அழகாக குக் ஆகிடும் பிரியாணி. பக்கத்தில் இப்போ சிக்கன் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சிக்கனை நம்ம மசாலா கோட் பண்ணி ஒரு அரை மணி நேரம் மேரினேட் பண்ணி வச்சிடணும். ஸோ இந்த மாதிரி வச்சு குக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப குயிக்காகவே குக் ஆகிடுங்க. டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஐட்டம் மிஸ்ஸிங் தான் சொல்லணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி கஞ்சி தாங்க. நாங்கள் எப் எப்போவுமே வந்து ரெகுலராக பிரியாணி கஞ்சி செய்வோம். வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ ஃப்ரைடேங்கிறதுனால நமக்கு டைம் ரொம்ப கம்மியாக இருந்துச்சா, ஸோ அதனால தான் நம்ம செய்யாமல் இருந்துட்டோம். இல்லைன்னா அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ உங்களுக்கு பிரியாணி அழகாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை நம்ம ஃபாயிலை ரிமூவ் பண்ணிவிட்டு இதை அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம மிடில் போர்ஷனில் கிரேவியும் மட்டனும் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஸோ அதை வந்து நம்ம எடுக்கணும். இல்லைன்னா மட்டன்லாம் உடஞ்சிரும்ல. இதை வந்து நம்ம இந்த பிரியாணியை மேலரமாக ஹாட் பாட்டில் நம்ம எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. ஏன்னா நம்ம வந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். ஸோ மட்டனை மட்டும் ஒரு ஹாட் பாட்டில் தனியாக பிரித்து எடுத்துகிட்டு கிரேவியோட ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கிரேவி கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சா, ஸோ அதனால் ஜுகைனா கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிட்டேன் ஒரு கோப்பையில். நம்ம சிக்கன் ஃப்ரை பண்ணியிருந்தோம்ல, அதுவுமே ஃப்ரை ஆகிடுச்சி. ஸோ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம ஹாட் பாட்டில் ரைஸை வந்து எடுத்துட்டோம். ஸோ இப்போ வந்து நம்ம மிடில் போர்ஷனில் மட்டன் ஆட் பண்ணியிருந்தோம் இல்லையா, ஸோ அதை வந்து நம்ம இந்த மாதிரி ஹாட் பாட்டில் சர்வ் பண்ணி எடுத்துடலாம் தனியாக. இந்த மாதிரி மட்டனை மட்டும் நம்ம தனியாக சர்வ் பண்ணி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த பிரியாணியை நல்லா ஃபுல்லாக ஒன்றா கொட்டி கிளறும் போது நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். மட்டன் உடையாமல் முழுசாக அப்படியே இருக்குங்க. குக் பண்ணி எடுக்கும்போது கூட அந்த அளவுக்கு எதுவுமே உடையவே கிடையாது, அப்படியே முழுசாக இருந்துச்சு. பெரிய பெரிய பீஸாக பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது பாருங்கள். அம்மா பிரியாணி ரொம்ப நல்லா செய்வாங்களா, ஸோ இருந்துச்சுன்னா நைட்டு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அதிகமான குவான்டிட்டி செஞ்சுருந்தாங்க. ஆனியன்னா நல்லா ரோஸ்ட் பண்ணி கார்னிஷ் பண்ணால் இன்னுமே நல்லா இருக்கும்ல. ஸோ டைம் இருந்துச்சுன்னா கூட அந்த மாதிரி பண்ணியிருக்கலாம். மட்டன் இப்போ நம்ம சர்வ் பண்ணி எடுத்தாச்சு. மட்டன் பீஸ் பாருங்கள், அப்படியே உடையாமல் முழுசாக வந்திருக்கு. இந்த மாதிரி வெந்து வரணும். நம்ம வேக வைக்கும் போது கரெக்டான பக்குவத்தில் செய்யணுங்க. ஸோ அப்போ தாங்க உங்களுக்கு நல்லா வரும். நம்ம ஹாட் பாட்டில் வச்சுருந்த ரைஸ் எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி ஃபுல்லாக கிளறி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு அம்மா வந்து இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டு அதே ஹாட் பாட்டிலே சர்வ் பண்ணி எடுத்துட்டாங்க. சமயத்தில் வந்து வெளியிலையும் கொஞ்சம் கொடுப்பாங்க தெரிஞ்ச ரிலேஷனுக்கு. இந்த மாதிரி நம்ம பிரியாணியை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா பிரியாணி செட் ஆகி வந்துடும். ஸோ டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. பிரியாணி தம் வச்சதுக்கப்புறம் நாங்கள் குளிச்சுட்டு தொழுகைக்காக ரெடியாக போயாச்சு. நாங்கள் வீட்டிலே தான் தொழுதுக்கிட்டோம். இந்த மாதிரி தொழுதுட்டு சேர்ந்து ஃபேமிலியோடு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க அந்த டேவே. பிரியாணிக்கு சைடிஷாக நம்ம ஆனியன் ரைத்தாவும் சிக்கன் ஃப்ரையும் செஞ்சிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க.
நம்ம அந்த லொஹர் தொழுகையை தொழுதுட்டு ஃபேமிலியோட சேர்ந்து சாப்பிடும்போது அந்த அதில் இருக்க சாட்டிஸ்ஃபிகேஷன் சொல்கிற வார்த்தையே இல்லைங்க. பிரியாணி ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நல்லா ஜூஸியாக ரொம்ப சாஃப்டாக வெந்து வந்துருந்துச்சு. சிக்கன் ஃப்ரையும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மட்டன் பிரியாணியோட ஹைலைட்டான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம மேரினேட் பண்ணி குக் பண்ணியிருக்கோம் மட்டனை. ஸோ அதனால தாங்க மிஸ் பண்ணிடாதீங்க. இதே மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனியன் ரைத்தாவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக இருந்ததுனால பார்ட் ஒன் பார்ட் டூன்னு போடலான்னு ஐடியா இருந்துச்சு. ஸோ பார்ட் ஒன்ல இவ்வளோ தாங்க.
ஈவினிங் டயத்தில் பார்க்கெல்லாம் போன வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.